இன்றைக்கி நாம் ரெண்டு சிறந்த நண்பர்களோட கதையை பார்க்க போகிறோம். ஒரு அன்னப்பறவை ஒரு அழகான குளத்தில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தில் ஒரு ஆந்தை ஒன்று வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். அவங்க ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு அங்கே ஆடி பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கோடை காலம் வர ஆரம்பித்ததும் அந்த மரத்தில் இருக்க இலைகளெல்லாம் உதிர்ந்து ஆந்தையோட மரம் வந்து ரொம்ப காஞ்சு போயிடுச்சு. அந்த ஆந்தை உடனே தன்னோட நண்பனான அன்னப்பறவை கிட்ட போய் நாம் இங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடலான்னு கூப்பிட்டுச்சு. ஆனால் அந்த அன்னப்பறவை, என்னோட குளத்துல இன்னும் நிறைய தண்ணி இருக்குது, நீ வேணும்னா போ, நான் அதுக்கப்புறமா வரேன்னு சொல்லிடுச்சு. ஆந்தையும் அங்கேருந்து கிளம்பி வேறு இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ அன்னப்பறவைக்கு ஆந்தையோட ஞாபகமாகவே இருந்துச்சு. ஆனால் தன்னோட நண்பன் இல்லாமல் தனியாக இருந்துச்சு. சரி, நாம் போய் ஆந்தையை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி அன்னப்பறவை ஆந்தை இருக்கிற இடத்துக்கு போச்சு. அங்கேயும் ஒரு குளம் இருந்துச்சு. சரின்னு அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாக கதை பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு வேடன் அன்னப்பறவைக்கு அம்பு எய்றதுக்காக குறி வச்சுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த ஆந்தையும் உடனே சத்தம் போட்டுச்சு, அன்னப்பறவையே உடனே தண்ணிக்குள்ளே போயிடு, தண்ணிக்குள்ளே போயிடு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அன்னப்பறவை கொஞ்சம் கூட லேட் பண்ணாமல் உடனே தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. தன்னோட நண்பன் சொன்ன வார்த்தையை உடனே கேட்டனால தான் அந்த அன்னப்பறவையோட உயிரும் காப்பாற்றப்பட்டுருச்சு. இப்போ அந்த ஆந்தையும் அன்னப்பறவையும் ரொம்ப சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. சிறந்த நண்பர்களாக இருந்தால் ஒருத்தருக்கு உதவி ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறணும். அதில் நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? A friend in need is a friend indeed. அதாவது ஆபத்தில் உதவுபவனே சிறந்த நண்பன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.